நன்றிகள் இங்கே விற்கப்படுகின்றன - சிறுகதை. கார் சென்னையை அடுத்த செங்கல்பட்டு ரோட்டில் பயணம் செய்து கொண்டிருந்தது. அங்கே பெருங்களத்தூர் செங்கல்பட்டு இடையே இருக்கும் ஒரு கிளை சாலையில் காரை திருப்பினார் ஆனந்தன். உடன் வந்திருந்த மனைவியிடம் கேட்டார், சுதா, இது கரெக்டான பாதையில் தானே போயிட்டுருக்கோம்? அப்படி தான் தோணுது. சற்று குழப்பமாக சுற்று மற்றும் கார் கண்ணாடியை இறக்கிவிட்டவள் பார்த்தபடியே கணவனிடம் சொன்னார். ஏம்மா, உனக்கும் மறந்து போச்சா? இல்லைங்க, 3 மாதம் ஆயிடுச்சுல்ல, சரியா அதாங்க தெரியலை. இதுதான் என்று நினைக்கிறேன். ஒரு பெரிய தேவாலயம் ஒன்று இருக்குமே. இதோ இருக்கு சுதா, சரியான பாதையில் தான் நாம் போயிட்டுருக்கோம். ஒரு 3 மாதத்திற்கு முன்னால் இவர்கள் வளர்த்த பொமேரியன் வகை 3 நாய்க்குட்டிகளை இங்கேதான் விட்டுவிட்டு சென்றார்கள். ஒரு மாதத்திற்கு நாய்க்குட்டிகளை கவனிப்பதற்கு இவர்களுக்கு மொத்தமாக 25,000 ரூபாய் கொடுக்க வேண்டும். ஒரு நாய்க்கு குறைந்தபட்சம் 10,000 ரூபாய். 3 நாய்களை ஒரே நேரத்தில் அவர்கள் கொடுத்துவிட்டு சென்றதால் 5,000 ரூபாய் தள்ளுபடி என்ற ரீதியில் 25,000 ரூபாய் பேசி அட்வான்ஸாக 50,000 ரூபாய் கொடுத்துவிட்டு சென்றார்கள். ஆனந்தனும் சுதாராணியும் 60 வயதை கடந்தவர்கள். தங்களது 2 மகன்கள், அவர்கள் இருவருமே வெளிநாட்டில் வேலை பார்ப்பதற்காக சென்றவர்கள். அங்கேயே செட்டிலாகிவிட்டார்கள். 2 பேருமே அமெரிக்காவில் வேலை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். பெரியவன் கலிஃபோர்னியாவிலும் சிறியவன் நியூ ஜெர்சியிலும் வேலை பார்த்து கொண்டிருக்கிறான். இருவருக்குமே திருமணம் ஆகிவிட்டது. இருவருக்குமே குழந்தைகளும் இருக்கிறார்கள். பெரியவன் சுந்தருக்கு ஒரு பெண் குழந்தை, சிறியவன் கணேசுக்கு ஒரு பையன். பெரியவன் சுந்தரம் அவனது மனைவி ஷீலாவும் இங்கே இன்ஃபோசிஸ் கம்பெனியில் செங்கல்பட்டு அருகேதான் இதற்கு முன்னர் வேலை பார்த்து கொண்டிருந்தார்கள். இருவருமே காதலித்து திருமணம் செய்து கொண்டவர்கள். ஓரிரு மாதங்களில் அவர்களுக்கு அமெரிக்க கம்பெனி ஆஃபர் வந்ததால் ஒரே நேரத்தில் இருவருமே அமெரிக்காவிற்கு போக வேண்டிய நிலை. அப்போது ஆனந்தனும் சுதாராணியும் எவ்வளவோ சொன்னார்கள். தம்பி, வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகிறது பெரிய விஷயம் இல்லை. நீ வெளிநாட்டில் போய் வேலை பாரு, வேண்டான்னு சொல்லலை. அதே நேரத்தில் நம்ம தேவையை விட அதிகமாக பணம் வருதுன்னு நீ ஆசைப்பட்டு போகிறதால ஒரு காலத்தில் பணம் மட்டும்தான் இருக்கும், உறவுகள் நம்மக்கிட்ட இருக்காது. அதை முதல்ல புரிஞ்சிக்கோ என்று இருவருமே அட்வைஸ் செய்தார்கள். ஷீலா தான் விடாப்பிடியாக இருந்து தனது கணவனை அழைத்து கொண்டு அமெரிக்காவின் கலிஃபோர்னியா மாவட்டத்தில் ஒரு பகுதிக்கு சென்று விட்டாள். அடுத்த வருடமே குழந்தை பிறந்தது. குழந்தை அமெரிக்க குடியுரிமை பெற்ற குழந்தை ஆகிவிட்டாள்.
இதற்கிடையில் சுதாராணியினுடைய தம்பி மகள் ஒருத்தி கல்யாணத்துக்கு தயாராகியிருந்தாள். அவளை சுதாராணி தனது இரண்டாவது மகன் கணேஷுக்கு பெண் கேட்டு திருமணத்திற்கான நாளும் குறித்து விட்டாள். அதை முதலில் வெளிநாட்டிலிருக்கும் மூத்த மகன் சுந்தருக்கு கூறினாள். திருமணத்திற்கு 10 நாட்களுக்கு முன்பே லீவு போட்டுவிட்டு இருவருமே வந்து விடுகிறோம் என்று கூறினார்கள். அந்த வகையில் கணவனும் மனைவியும் சந்தோஷமடைந்தனர். சொல்லி வைத்தது போலவே கணேசன் திருமணத்திற்கு சுந்தர் அவனது மனைவி ஷீலா மற்றும் மகள் ரிஷிகாவுடன் அமெரிக்காவில் இருந்து கிளம்பி இந்தியாவின் தமிழ்நாடு, தமிழ்நாட்டின் தலைநகரம் சென்னை, சென்னையின் கடற்கரை அழகான ஊர்களில் ஒன்றான பெசன்ட் நகர் 4வது அவென்யூ சுபமங்களா என்ற அந்த அபார்ட்மெண்ட் தேடி மூவரும் அழகாக ஒரு மாலை பொழுதில் வந்திறங்கினார்கள். ஆனந்தன் இங்கே இன்ஜினியரிங் முடித்தவர். பல ஊர்களில் தனது கன்ஸ்ட்ரக்ஷன் வேலைகளை பார்த்தவர். ஒரு அமைதிக்காக பெசன்ட் நகர் கடற்கரை பகுதியில் ஓரிடத்தை வாங்கியிருந்தார். அன்று அவருடன் சேர்ந்த 12 பேர்கள் கூட்டாக அந்த இடத்தை வாங்கி அவரே கன்ஸ்ட்ரக்ஷன் செய்து சுபமங்களா என்ற பெயர் வைத்து ஒரு அப்பார்ட்மெண்ட் கட்டிவிட்டார்கள். அவர் படிக்கும் காலத்திலிருந்து இந்த வீட்டை கட்டி முடித்து ஓய்வெடுக்கும் வரை அவர் ஓடிக்கொண்டே இருந்ததால் பையன்கள் நம்முடனே இருக்க வேண்டும், அவர்களும் நம்மை போல் ஓடிக்கொண்டிருந்தால் எப்போது நாம் குடும்பத்துடன் கூடியிருப்பது என்ற சிந்தனை அவருக்குள் வலுத்தது. அதன் காரணமாகவே வேலை என்பது காலையில் சென்று மாலையில் வீடு திரும்பிவிட வேண்டும், அது சம்பளம் என்பது ஒரு பொருட்டல்ல என்ற முடிவுக்கு வந்தார் ஆனந்தன். எல்லோரும் ஒன்றாக ஒரே வீட்டில் அமைதியாக வாழ வேண்டும் என்பதில் அவருக்கு அளவில்லாத ஆனந்தம். அதனால்தான் பையன்கள் படித்து வேலை செய்ய வேண்டும் என்ற சூழலில் பூனே மற்றும் பெங்களூருக்கு வேலை கிடைத்ததும் அவர் வேண்டாம் என்று சம்பளம் குறைவானாலும் சென்னை மட்டும் போதும் என்ற முடிவுக்கு வந்திருந்தார். அவர் தனது வாழ்க்கை லட்சியம் என்றும் இனி குழந்தைகளுடன் தான் அமைதியாக இருக்க வேண்டும் என்றும் முடிவெடுத்ததால் ஏற்பட்ட சூழல் இது. ஆனால் அவரது சிந்தனை சிறுவயதைப் போல மூத்த மகன் திருமணம் முடிந்த கையோடு அமெரிக்கா சென்றதில் விருப்பம் இல்லாவிட்டாலும் கூட பிள்ளைகள் விருப்பத்திற்காக அவர் ஒத்துக்கொள்ள வேண்டியதாயிற்று. கணேஷ் திருமணம் மிக எளிமையான வகையில் சிறிய மண்டபத்தில் முடித்து கொண்டு பெசன்ட் நகரில் இருக்கக்கூடிய உயர்தர சைவ விருந்துகளை அனைவருக்கும் ஏற்பாடு செய்திருந்தார் ஆனந்தன். பெண்ணுக்கு மயிலாப்பூர் என்பதால் பெசன்ட் நகருக்கும் மயிலாப்பூருக்கும் மாப்பிள்ளையும் பெண்ணும் ஒரு வாரம் அங்குமிங்கும் போய் வந்தார்கள். சுந்தரும் ஷீலாவும் 10வது நாள் முடிவதற்கு முன்பு அமெரிக்காவுக்கு கிளம்புவதற்கான ஏற்பாடுகளை செய்தார்கள். அப்போது அமெரிக்காவில் தான் தங்கியிருக்கும் வேலை பார்த்து கொண்டிருந்த கம்பெனிக்கு ஃபோன் செய்து கொண்டிருந்த சுந்தர், தற்போது திருமணமான கணேசிடம் ஒரு தகவலை சொன்னான். தான் வேலை பார்க்கும் கம்பெனியின் பிரான்ச் ஒன்று நியூ ஜெர்சியில் ஆரம்பிக்க இருக்கிறது, நீயும் அங்கே வந்துவிடு என்று கூறினான். அதை கேட்டதும் அப்பாவிடம் கேட்டு சொல்கிறேன் என்று கூறினான் கணேஷ். நீ அப்பா கிட்ட கேட்ட அவர் விடமாட்டார், அம்மா கிட்ட கேட்டாலும் விடமாட்டாங்க. உன் பொண்டாட்டி கிட்ட கேளு, மது என்ன சொல்கிறான்னு கேளு. மதுமிதா கணேசனின் மனைவி பெயர். கணேஷ் மதுமிதாவிடம் மெல்ல அண்ணன் சுந்தர் சொன்ன வேலை விஷயத்தை பற்றி சொல்ல மதுமிதா மிக்க சந்தோஷமடைந்தாள். நானே உங்ககிட்ட கேட்கணும்னு இருந்தேங்க. உங்கள் அண்ணா கிட்ட சொல்லி நம்மளையும் அமெரிக்காவுக்கு கூட்டிகிட்டு போக சொல்லி. நல்ல வேளையா அவரே சொல்லிட்டார். எனக்கு ஓகே. மாமி கிட்ட கேட்கலாமா என்று கேட்டாள். அம்மா வேண்டாம்னு சொல்லுவாங்க, அம்மா கிட்ட கேட்க வேண்டாம். உனக்கு ஓகேன்னா நாம் அண்ணங்கிட்ட சொல்லிடலாம், என்ன சொல்கிற? நீ உங்கள் வீட்டில் அம்மா அப்பா கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுறேன். வேண்டாம் வேண்டாம், எங்கள் வீட்லேயும் ஒத்துக்க மாட்டான். நாம வாழ்க்கையை நாம தான் டிசைடிங் அத்தாரிட்டி என்று சுந்தரிடம் அந்த கம்பெனியில் நியூ ஜெர்சியின் புதிய கிளைக்கு வேலைக்கு வருவதாக சொல்லிவிடச் சொன்னாள் கணேஷ். இதை கேள்விப்பட்ட ஆனந்தனும் சுதாராணியும் அளவு கடந்த கோபப்பட்டார்கள் சுந்தரிடம். டேய், என்ன நினச்சிட்டு இருக்க? எங்களை எல்லாம் அப்படியே விட்டுட்டு ரெண்டு பேருமே வெளிநாட்டுக்கு போறீங்கன்னா என்ன அர்த்தம்? அப்போ நாம் எதுக்கு தான்டா இங்கே வாழணும்? இல்லைப்பா, ஒரு 5 வருஷம் இருந்துட்டு வந்துட்டா எங்களுக்கும் வெளிநாட்டில் வேலை பார்த்தோங்கன்ற நிம்மதி இருக்கும்ல என்றான் கணேஷ். டேய், வெளிநாட்டில் வேலை பார்த்தா என்னடா நிம்மதி? நான் சொல்கிறத கேளு. நீ வெளிநாடு சுற்றி பார்க்கணும்னா நான் ஒரு அரேஞ்ச் பண்ணுறேன். நீங்கள் ரெண்டு பேரும் ஹனிமூன் கலிஃபோர்னியாவுக்கு போயிட்டு வாங்க. அதுக்கு நான் ஃப்ளைட் டிக்கெட்லாம் அரேஞ்ச் பண்ணுறேன். ஆனால் இங்கேயே ஒரு வேலையை பார்த்துக்கடா. அப்பா அம்மா கூட ஏதாவது ஒரு பிள்ளை இருக்கணும்டா. நாளைக்கு எனக்கு ஏதாவது ஒன்றுன்னா, அம்மாவுக்கு ஏதாவது ஒன்றுன்னா யாருடா கூட இருந்து பாப்பா? பிள்ளைகளை எதுக்கு நாம் பெற்றுக்கிறோம்? அப்படியே ஆத்தோட விட்டுட்டு ஓடுறதுக்கா? நீங்கள் அப்படி தானே விட்டுட்டு வந்தீங்க உங்கள் அப்பாவையும் உங்கள் அம்மாவையும் திருச்சி ஸ்ரீரங்கத்திலேருந்து. அதான் உங்கள் பிள்ளைகளும் அதே வார்த்தையை பேசுது என்றாள் சுதா என்கிற சுதாராணி ஆகிய ஆனந்தனின் மனைவி. ஒரு கணம் சிலையானார் தனது மனைவி சொன்னதை கேட்ட ஆனந்தன். சுதா சொல்றது உண்மைதான். 20 ஆண்டுகளுக்கு முன்பு ஸ்ரீரங்கத்திலிருந்து அப்பா அம்மா சொல்ல சொல்ல கேட்காமல் வேலை விஷயமாக டெல்லிக்கு ஓடினவர்தான் இந்த ஆனந்தன். அன்று அப்பா எவ்வளவோ சொல்லியும் கேட்காதவர்தான் இந்த ஆனந்தன். ஆனால் நினைக்கும் போதெல்லாம் ஓடி ஓடி அப்பாவையும் அம்மாவையும் பார்த்து கொள்வார். தனது 2 தங்கைகளை திருமணம் செய்து வைத்தார். ஆனால் அப்பா அம்மாவிடம் கூட இருந்து ஒரு வேலையை செய்ய முடியவில்லையே தவிர கூட இருந்தால் என்ன செய்ய வேண்டுமோ அதை தவறாமல் செய்து வந்தவர்தான் இதே ஆனந்தன். இன்று ஸ்ரீரங்கத்தில் சிறிய தங்கை வீட்டில் அம்மாவும் அப்பாவும் நலமாக இருக்கிறார்கள். ஆனந்தன் டெல்லியிலிருந்து சென்னைக்கு பெசன்ட் நகர் பகுதிக்கு குடியேறிய போது அம்மாவையும் அப்பாவையும் ஒரு மாத காலம் தன்னுடனே வைத்து கொண்டார். அவர்களுக்கு ஸ்ரீரங்கத்து வாழ்க்கை சென்னையில் இல்லை என்று முடிவு செய்து தனது மகளிடமே போவதற்கு விருப்பம் தெரிவித்து விட்டார்கள். வேறு வழியில்லாமல் ஆனந்தன் தாய் தகப்பன் இருவரையும் தனது தங்கை வீட்டில் இருப்பதற்கு அனுமதி கொடுத்தார். தங்கை வீடு என்பது தங்கை திருமணம் செய்து கொண்டு சென்ற வீடு அல்ல. இவர்களது பூர்வீக வீட்டையில் தங்கை கணவனும் தாய் தந்தையுடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு தேவையான உதவிகளை அவ்வப்போது ஆனந்தனே செய்து கொண்டுதான் இருக்கிறார். அதனால் ஆனந்தனை பொறுத்தவரை தாய் தகப்பனோடு தான் இல்லை என்ற வருத்தமே இல்லை. இப்போது கூட தனது இரண்டாவது மகன் திருமணத்திற்கு தனது தங்கைகள் இருவரும் குடும்பத்துடன் தனது அம்மா அப்பாவுடன் இங்கே வந்திருந்தார்கள். ஆனாலும் கூட தனது மனைவி சுதாராணி சொல்லியதைப் போல ஆனந்தனுக்கு திருமணமான பொழுதில் உடனடியாக அவளை அழைத்து கொண்டு டெல்லிக்கு சென்றது ஆனந்தனது தாய் தகப்பன் இருவருக்குமே அன்று உடன்பாடு இல்லாமல் தான் இருந்தது. அன்று ஆனந்தனது சூழ்நிலை டெல்லி ஒரு கனவாக இருந்தது. அதனால் உடனடியாக தனது மனைவியுடன் டெல்லிக்கு சென்று விட்டான். அங்கேயே இரண்டு குழந்தைகளும் பிறந்து வளர்ந்தார்கள். அதை சரியான சமயம் பார்த்து சுதா இன்று சொல்லி காட்டிவிட்டாள். ஆனந்தனுக்கு அவள் கூறியதில் அர்த்தமும் உண்மையும் புரிந்தது. அப்பொழுது இரண்டாவது மகன் கணேசனிடம் சொல்லிவிட்டார், உன் வாழ்க்கைக்கு எது சரின்னு தோணுதோ அதை செய்ப்பா. அப்பா அம்மாவிடம் இருந்தால் நல்லதுன்னு சொல்கிறேன். அன்னைக்கு நான் செய்த தப்பை இன்னைக்கு நீ செய்ய வேண்டான்னு சொல்கிறேன் என்று எடுத்து கூறினார். அப்போது கணேஷ், அப்பா நான் 5 வருஷம் அங்கே இருந்துட்டு நிச்சயமாக சென்னையில் ஒரு வேலை பார்த்துட்டு வந்துடுவேன்ப்பா என்று உறுதியுடன் கூறினான். வேறு வழி இல்லாமல் முதல் மகன் சுந்தரம் ஷீலாவும் தனது பேரக்குழந்தையுடன் அமெரிக்காவின் கலிஃபோர்னியாவுக்கு சென்ற 3 மாதத்தில் இரண்டாவது மகன் கணேஷும் அவரது மனைவி மதுமிதாவும் அமெரிக்காவில் நியூ ஜெர்சிக்கு பயணமானார்கள். அதன் பிறகு ஆனந்தனும் சுதாராணி இத்தகைய வசதிமிக்க சூழல் நிறைந்த பெசநகரில் வாழ்ந்த போதிலும் கூட அவர்களுக்கு ஏதோ நடுக்காட்டில் விட்டது போன்ற ஒரு உணர்வு ஏற்பட்டது. அன்று தனது அம்மா அப்பாவிற்காவது தனது 2 தங்கைகள் இருந்தார்கள். நான் விட்டு சென்றவுடன் ஆறுதலுக்காக ஒருவர் மாற்றி ஒருவர் அவர்களுக்கு துணையாக இருந்தார்கள். ஆனால் இன்று எனக்கு ஒருவரும் இல்லையே என்ற ஆதங்கம் ஆனந்தனுக்கு ஏற்பட்டது. ஆனந்தன் மனைவியுடன் தனது சொந்த ஊரான ஸ்ரீரங்கம் கிளம்பினார். ஒரு 15 நாட்கள் அங்கு இருந்துவிட்டு சற்று மன ஆறுதல் அடைந்த பிறகு மறுபடியும் சென்னை பெசன்ட் நகருக்கு தனது வீட்டுக்கு வந்துவிட்டார். சுபமங்களா அபார்ட்மெண்ட்டை பொறுத்தவரையில் அனைவருமே நன்றாக பழகக்கூடியவர்கள்தான் என்றாலும் கூட ஏதோ ஒரு வெறுமை சுதாவையும் சூழ்ந்து கொண்டிருந்தது. ரோட்டில் காலையிலேயே இருவரும் பெசன்ட் நகர் கடற்கரைக்கு சென்று சிறிது நடைப்பயிற்சி செய்துவிட்டு அங்கே அமர்ந்து பேசிக்கொண்டிருப்பார்கள்.
அப்படி ஒரு நாள் இருவரும் நடைப்பயிற்சி மேற்கொண்டிருந்த போது யாரோ வளர்த்த பொமேரியன் நாய்க்குட்டி ஒன்று காரிலிருந்து விழுந்து லேசாக அடிபட்டு விட்டது. அது ஆனந்தன் எழுந்து காரை நிறுத்த முயற்சி செய்தும் பலனில்லை. கார் பறந்து விட்டது. நாய்க்குட்டியுடன் சிறிது நேரம் அமர்ந்திருந்தவர்கள் அதற்கு முதல் உதவி செய்வதற்காக அருகில் இருந்த வெட்டினரி டாக்டரிடம் கொண்டு போய் அதற்கு சிகிச்சை செய்தார்கள். சிகிச்சை செய்வதற்கு முன்பு அங்கே தள்ளுவண்டி கடை வைத்திருப்பவர்களிடம் நாய்க்குட்டியை தேடி யாராவது வந்து கேட்டால் தனது ஃபோன் நம்பரை கொடுக்கச் சொல்லிவிட்டு சென்றிருந்தார்கள். நாய்க்குட்டிக்கு சிகிச்சை அளித்த பின்பு கூட மறுபடியும் இருவரும் மாலை பொழுதில் அந்த நாய்க்குட்டியுடன் நடைப்பயிற்சிக்கு வந்தார்கள். அப்பொழுதும் யாரும் அந்த நாய்க்குட்டியை கேட்டு வரவில்லை என்று அங்கிருப்பவர்கள் கூறினார்கள். வேறு வழியில்லாமல் சுதாராணியும் ஆனந்தனும் அந்த அழகான பொமரியன் நாய்க்குட்டியை வளர்க்க வேண்டியதாயிற்று. ஓரிரு நாட்கள் நடைப்பயிற்சி செய்து கொண்டிருந்த பொழுது இப்பொழுது நாய்க்குட்டி சுதாவிடம் மிகுந்த பாசத்துடன் பழக ஆரம்பித்தது. சுதாவிற்கு இதற்கு முன்பு நாய்கள் மேல் பாசமெல்லாம் இல்லை. இதுதான் முதல் முறை. அதுவும் பிள்ளைகள் அருகில் இல்லாத அவளுக்கு இந்த நாய்க்குட்டி மிகுந்த மகிழ்ச்சியை தந்தது. ஓர் 2 நாட்கள் கழித்து நாய்க்குட்டியை தவறவிட்ட அதே கார் வந்து நின்றது. காரில் இருந்து ஒரு பெண்மணியும் ஒரு ஆணும் இறங்கினார்கள். அவர்களிடம் இன்னும் 4-5 நாய்க்குட்டிகள் இருந்தன. 2 நாட்களாக இந்த நாய் மிஸ் ஆனது கூட தெரியாமல் குழம்பிக் கொண்டிருந்திருக்கிறார்கள். அருகில் திருவான்மியூர் அடுத்து பனையூர் அருகே அவர்கள் வசிப்பதாக சொன்னார்கள். நாய்கள் மீது மிகுந்த அக்கறை கொண்டவர்களாக ஏதோ ஒரு சூழலில் இந்த நாய் மிஸ் ஆனதற்காக பெரிதும் வருத்தப்பட்டார்கள். பிறகு அந்த பெண்மணியும் உடன் வந்த பெரியவரும் தாங்கள் 2 பெண் குழந்தைகளை பெற்றவர்கள். 2 பெண் குழந்தைகளும் திருமணமாகி லண்டனில் செட்டிலாகிவிட்டார்கள் என்று சொன்னார்கள். என்ன செய்வதென்று தெரியாமல் இருந்த சூழலில் மனைவிக்கு நாய்கள் மீது ஏற்பட்ட பிரியத்தினால் தொடர்ந்து விதவிதமான நாய்களை வளர்த்து வருவதாக கூறினார். பிறகு அந்த பெண்மணியும் பெரியவரும் இவர்களை விசாரிக்க ஆரம்பித்தார்கள். தங்களுடைய பையன்கள் இருவரும் அமெரிக்காவில் வேலை செய்து கொண்டிருப்பதாகவும் நாங்கள் இருவரும் இங்கே பெசன்ட் நகரில் 4வது அவென்யூவில் வசித்து வருகிறோம் என்றும் தங்களை பற்றி கூறினார்கள். சரி, அப்படியென்றால் எங்களைப் போல்தான் நீங்களும் பிள்ளைகள் இருந்தும் பிள்ளைகள் இல்லாத சூழலுக்கு தள்ளப்பட்டவர்கள். உங்கள் இருவருக்கும் இப்போதைக்கு துணை இந்த நாய்க்குட்டி தான். அதனால் அது உங்களிடமே இருக்கட்டும் என்று கூறியவர்கள், அது மட்டுமல்லாமல் அந்த நாய்க்குட்டியுடன் பிறந்த இன்னும் 2 குட்டிகளை தங்களிடம் இருக்கின்றன என்று கூறி, அதுவரை காருக்குள்ளே இருந்த அந்த நாய்க்குட்டிகளை கதவை திறந்ததும் 7-8 நாய்கள் இறங்கி வந்து அந்த பெண்மணியை சூழ்ந்து கொண்டன. 2 நாய்கள் மட்டும் சுதாவிடம் உள்ள நாயைச் சுற்றி விளையாடி கொண்டிருந்தன. அவர்கள் சொன்னது போல இந்த மூன்றும் உடன் பிறந்த அண்ணன் தம்பிகள் போன்று சுதாவும் ஆனந்தனும் தெரிந்து கொண்டார்கள்.
அப்போது சுதாவிடம் இருந்த நாய் அந்த பெண்மணியிடம் ஓடியது. சிறிது நேரம் அவர்களிடம் இருந்துவிட்டு மறுபடியும் சுதாவிடம் வந்து ஒட்டி கொண்டது. அதை கவனித்த நாய்க்கு உரிமையாளரான அந்த பெண்மணி, நீங்களே இந்த நாய்க்குட்டியை வைத்து கொள்ளுங்கள், அத்தோடு இந்த 2 குட்டி நாய்களையும் சேர்த்து வைத்து கொள்ளுங்கள். ஒன்றில்லாமல் இன்னொன்றால் அமைதியாக இருக்க முடியாது, எப்பொழுதும் சத்தம் போட்டு கொண்டே இருக்கும். அவைகள் சத்தம் போடாமல் இருக்க வேண்டுமென்றால் மூன்றும் ஒரே இடத்தில் வளர வேண்டும் என்று கூறிவிட்டு 3 நாய்க்குட்டிகளையும் சுதாவிடமே விட்டுவிட்டு சென்றார்கள். அன்றிலிருந்து சுதாராணியும் ஆனந்தனும் 3 நாய்க்குட்டிகளை வளர்ப்பதை முழு வேலையாக எடுத்துக்கொண்டார்கள். வாரம் ஒரு முறை ஞாயிற்றுக்கிழமை அன்று தனது பிள்ளைகள் இருவரிடமும் பேரப்பிள்ளையிடமும் வீடியோ கான்ஃபரன்ஸ் காலில் முகம் பார்த்து பேசிக்கொள்வார்கள். சமீப காலமாக இந்த 3 நாய்க்குட்டிகளுக்காகவே அவர்களது பேரப்பிள்ளை ரிஷிகா வாரம் தவறாமல் தாத்தா பாட்டிக்கு வீடியோ கால் செய்கிறாள். ஒரு வருடம் கழித்து அவர்களுக்கு ஒரு செய்தி வந்தது. சிறிய மருமகள் உண்டாகியிருக்கிறாள், அவளுக்கு வளைகாப்பு நடத்த வேண்டும் என்று. அது மட்டுமன்றி 2-3 மாதத்திற்கு அவளுக்கு ஒரு துணையும் தேவைப்பட்டது. வேறு வழியின்றி சுதாராணி தனது கணவனிடமும் சொன்னாள், நாமும் அமெரிக்காவுக்கு போய் தனது 2 பிள்ளைகளிடமும் 2 மாதம் இருந்துவிட்டு வரலாமே என்று கூறினாள். குழந்தை பிறந்தவுடன் மருமகள் வேலைக்கு செல்லும் நிலை வந்தவுடன் நாம் அங்கிருந்து கிளம்பி விடுவோம் என்று கூறினாள். ஆனந்தனுக்கும் அது சரியெனப்பட்டது. இருவரும் அமெரிக்காவுக்கு கிளம்புவதற்கு தயாராகிவிட்டார்கள். நியூ ஜெர்சியில் தற்போது வேலை பார்த்து வரும் இரண்டாவது மகன் கணேஷ் அப்பா அம்மா இருவரும் அமெரிக்கா வருவதற்கான ஏற்பாடுகளை செய்து விசா மற்றும் பிளைட் டிக்கெட்டுகளையும் அனுப்பி வைத்து விட்டான். இப்பொழுது ஆனந்தனுக்கும் சுதாவிற்கும் புதிய பிரச்சனை ஒன்று ஆரம்பித்து விட்டது. தான் வளர்த்து வருகின்ற இந்த 3 நாய்க்குட்டிகளை என்ன செய்வது? அப்பார்ட்மெண்ட்காரர்கள் யாரும் அந்த நாய்க்குட்டிகளை வளர்ப்பதற்கு தயாராக இல்லை. அப்பொழுது தன்னிடம் நாய்க்குட்டிகளை கொடுத்த பனையூர்காரர்கள் ஃபோன் நம்பரும் தொலைந்துவிட்டது. இருந்தாலும் முயற்சி செய்து பார்த்து விடுவோம் என்று ஒரு நாள் முழுக்க அவர்கள் சொன்ன அடையாளத்தின்படி பனையூரில் தேடியும் அந்த பெண்மணியை சுதாவால் கண்டுபிடிக்க முடியவில்லை. அப்பொழுது ஒரு பெண்மணி அவர்களிடம் கூறினாள், மதுராந்தகத்தை ஒட்டிய ஒரு பகுதியில் நாய்களை பராமரித்து மாத சம்பளத்திற்காக வேலை பார்த்து வருகின்ற ஒரு அமைப்பு இருப்பதாக சொன்னாள். அதன்படி ஆனந்தனும் சுதாவும் அந்த பகுதியில் சென்று பார்த்தார்கள். அப்பொழுது அங்கே விதவிதமான நாய்க்குட்டிகளை மிக சிறப்போடு பராமரிப்பதற்காக அந்த அமைப்பு நிறைய பணியாளர்களையும் 3 வெட்டினரி டாக்டர்களையும் பணிக்கு அமர்த்தியிருந்தார்கள். அவர்களிடம் 100க்கு மேற்பட்ட விதவிதமான நாய்க்குட்டிகள், வெளிநாட்டு நாய்க்குட்டிகள் என்று வைத்திருந்தார்கள். வெளிநாட்டுக்கு செல்லும் ஆட்கள் கொடுத்துவிட்டு சென்ற நாய்க்குட்டிகளை வளர்ப்பதற்காகவே அந்த அமைப்பு இயங்கி வருவது தெரிந்தது. அதன்படி 3 பொமேரியன் நாய்களும் அங்கே கொடுத்துவிட்டு மாதம் பராமரிப்பு செலவுக்காக 10,000 ரூபாய் வேண்டும் என்று கேட்டார்கள் ஒரு நாய்க்கு. வேறு வழியில்லாமல் 3 நாய்களுக்கும் சேர்த்து 25,000 பேசி அட்வான்ஸாக 50,000 கொடுத்துவிட்டு வந்தார்கள். அடுத்த 3வது நாள் அமெரிக்கா சென்றார்கள். நியூ ஜெர்சி இருவருக்குமே பிடித்திருந்தது. சுதா இரண்டாவது மகள் வீட்டில் மருமகளை கவனித்து கொண்டாள். ஆனந்தன் மாலை நேரத்தில் அங்கிருக்கும் பெரிய பார்க்கில் நடைப்பயிற்சிக்காக சென்றார். அங்கே எத்தனையோ தமிழர்களை ஓர் இரண்டு சென்னைவாசிகளையும் அடையாளம் கண்டு பேசுவதை வழக்கமாக்கி கொண்டார். எல்லோருடைய மனநிலையும் ஒரே மாதிரிதான் அங்கே இருந்தது. அவர்கள் யாருமே அமெரிக்கா என்பது 100% பிடித்ததாக தெரியவில்லை. ஏதோ ஒரு நிர்பந்தத்திற்காக கண்டம் விட்டு கண்டம் வந்திருக்கிறார்கள் என்பது மட்டும் ஆனந்தனுக்கு தெளிவாக தெரிந்தது. ஆனந்தன் வரும்பொழுது தனது பேத்தி ரிஷியாவுடன் வருவதை வழக்கமாக்கி கொண்டார். முதல் மகனின் பேரப்பிள்ளை அது. ஆனந்தனும் சுதாவும் சென்ற அடுத்த நாளே முதல் மகனும் மருமகளும் பேரப்பிள்ளையும் கலிபோர்னியாவிலிருந்து நியூ ஜெர்சிக்கு வந்துவிட்டார்கள். வார விடுமுறை நாளான 2 நாட்கள் நியூ ஜெர்சியில் இருந்த மூத்த மகனும் மருமகளும் பேரப்பிள்ளையை அங்கேயே விட்டுவிட்டு மூத்த மகனும் மருமகளும் வேலைக்கு கலிபோர்னியா அலுவலகம் செல்வதற்காக சென்றுவிட்டார்கள். இங்கே கணேஷ் வேலைக்கு சென்று விட்டான். மதுமிதாவிற்கு சரியான வேலை அமையாததால் நல்ல வேளையாக அவள் வீட்டுடன் இருந்து விட்டாள். அவளும் இந்த குழந்தை பிறந்து ஒரு வருடம் கழித்து வேலைக்கு செல்லலாம் என்ற ஆசையில் இருக்கிறாள் என்பதை அவளிடம் பேசும்பொழுது ஆனந்தனும் சுதாவும் தெரிந்து கொண்டார்கள். அப்பொழுது சுதா சொன்னாள், குழந்தை வளர்ந்து 5 ஆண்டுகள் ஆன பிறகு பள்ளியில் சேர்த்துவிட்டு நீ வேலைக்கு செல்லலாம். அதுவரையில் குழந்தைகளை பராமரிப்பதற்காக நீ வேலைக்கு போக வேண்டாம் என்று உறுதியாக கூறினாள். அப்பொழுது மருமகள் கூறியதாவது, அத்தை, நீங்கள் நினைப்பது போல் இங்கு இல்லை. உங்க மூத்த மகளும் குழந்தை பிறந்த ஒரு மாதத்திற்குள்ளாகவே குழந்தைகள் பராமரிக்கும் ஒரு அமைப்பிடம் குழந்தையை கொடுத்துவிட்டு வேலைக்கு செல்ல ஆரம்பித்து விட்டாள். இங்கே இது வாடிக்கையான ஒன்றுதான் என்று கூறிவிட்டாள். அப்பொழுது சுதா சொன்னாள், அம்மா, கண்டம் விட்டு கண்டம் வந்து வேலை தேடி வருபவர்கள் வேலையை மட்டும்தான் பார்க்குறாங்க போல் இருக்கு, குழந்தைகளை பார்க்கறது இல்லை என்றாள். குழந்தைகள் தானாக வளர்கின்றன. பிறகு எப்படித்தான் அம்மா அப்பா மீது அன்பு இருக்குமோ தெரியலையே. இப்போது ரிஷிகாவும் அப்படித்தான் வளர்ந்து கொண்டிருக்கிறாளா என்று கேட்டாள். ஆமாம் அத்தை என்றாள் அவள். அப்படின்னா நாங்கள் இருக்கும் இந்த 2-3 மாதத்துக்காவது என் பேத்தி எங்களிடமே இருக்கட்டும் என்று கூறிவிட்டாள் சுதா.
அதன்படி பேரப்பிள்ளை ரிஷிகா இங்கேயே தங்கிவிட்டாள். ரிஷிகா பாட்டியிடமும் தாத்தாவிடமும் நன்றாக ஒட்டி கொண்டாள். தாத்தா மாலை நேரத்தில் பார்க்குக்கு செல்லும் பொழுது தாத்தாவிடம் அவளும் சேர்ந்தே செல்வாள். ஆயிற்று. 3 மாதங்களை கடந்து 4வது மாதம் தொடர்ந்து குழந்தை பிறந்து ஒரு மாதம் ஆகிவிட்டது. சொல்லி வைத்ததைப் போல தனது கணவன் கணேசனிடம் சொல்லி தினசரி வேலையை கேட்டுக்கொண்டே இருந்தாள் மதுமிதா. அவனும் உனக்கு நல்ல வேலையாக பார்க்கிறேன், அது மட்டுமில்லாமல் நீ வீட்டோடு தங்கியிருந்து வேலை செய்யும்படி உனக்கு ஒரு ஏற்பாடு செய்கிறேன் என்றும் கூறிவிட்டான். ஒர்க் ஃப்ரம் ஹோம் எனக்கு ஓகே என்று மதுமிதா கூறிவிட்டாள். அதற்குள் தமிழ்நாட்டிலிருந்து சுதாவின் தம்பி மனைவி எப்படியாவது பேரக்குழந்தையை பார்த்துவிட வேண்டுமென்று துடியாய் துடித்தாள். ஒரு வழியாக தம்பிக்கும் தம்பி மனைவிக்கும் அமெரிக்காவிற்கு டிக்கெட் போட்டாச்சு. இருவரும் வந்துவிட்டார்கள். அவர்களுக்கு ஒரே குஷியாகிவிட்டது. மயிலாப்பூரையும் மந்தவெளியையும் சுற்றி சுற்றி வந்தவர்களுக்கு நியூ ஜெர்சி சற்று பிரம்மாண்டமாக தெரிந்தது மற்றும் புதுமையாகவும் இருந்தது அவர்களுக்கு. அவர்கள் வந்து ஒரு வாரத்தில் சுதா சொல்லிவிட்டாள் தனது மகனிடம், தம்பி நாங்கள் ஊருக்கு போகலான்னு இருக்கோம். ஏமா அதுக்குள்ளனா வீட்டை அப்படியே விட்டுட்டு வர முடியுமா? இப்போவே வீடு எந்த நிலைமையில் இருக்குன்னே தெரியல. இன்னும் ஒரு மாதம்தான் விசாவுக்கான நாளும் இருக்குது, அதுக்குள்ளே அதுவும் முடிஞ்சிடும். சரிம்மா, இப்படி வருஷம் ஒரு தடவை நீங்கள் 2 பேரும் இங்கே வந்துட்டு போங்க என்றாள். அப்போது ஆனந்தன் மகனிடம் நினைவுபடுத்தினார். இல்லைப்பா, நீ தான் 5 வருஷம் கழித்து இந்தியா வந்துடுறேன்னு சொல்லியிருக்கியே. ஆமாப்பா, நிச்சயமாக இந்தியா வந்துடுவேன். ஆனால் உங்களுக்கு மனசு ரிலாக்ஸாக இருக்கும்ல எங்களை பார்த்தா, அதுக்காக தான் சொல்கிறேன், வருஷத்துக்கு ஒரு தடவை வந்துட்டு போங்க. அப்போது சுதா சொன்னாள், எங்களுக்கு இன்னும் 3 குழந்தைகள் இருக்குப்பா, அவங்களையும் நாங்கள் பார்க்கணும் இல்லையா என்றாள். என்னம்மா சொல்கிற, இன்னும் 3 குழந்தைகளா? ஆச்சரியமாக கேட்டான். ஆனந்தன் சொன்னார், அவ வளர்த்துட்டு இருக்காள்ல ஒரு நாய்க்குட்டிங்க, அதை தாம்பா அவ குழந்தைங்கன்னு சொல்கிறா. அப்போது சுதா சொன்னாள், நான் குழந்தைகளுடன் இருந்த நேரத்தில் கடந்த சந்தோஷத்தை விட அவைகள் என் மீது அதிக நன்றியை காட்டி கொண்டிருக்கின்றன என்று கூறினாள். அடுத்த ஒரு வாரத்திற்குள்ளாக இந்தியா வந்தார்கள். சென்னை பெசன்ட் நகர் வீட்டில் நுழைந்த அடுத்த கணமே வீட்டை சுத்தப்படுத்திவிட்டு அன்று மாலை தான் கவனிப்பதற்காக கொடுத்திருந்த 3 பொமரியன் நாய்க்குட்டிகளையும் தேடி அந்த அமைப்பை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது ஒரு வழியாக நாய்க்குட்டிகளை பராமரிக்கும் அந்த அமைப்பை கண்டுபிடித்து விட்டார்கள். உள்ளே சென்றதும் ஆனந்தனும் சுதாவும் பார்க்க அவர்களது நாய்க்குட்டி எது என்று தெரியாமல் பார்த்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அங்கிருக்கும் நிர்வாகி, உங்களது நாய்க்குட்டிகள் எது என்று பாருங்கள் என்றார். இங்கே விடுற எல்லா நாய்க்குட்டிகளையுமே நாங்கள் அவங்க அவங்க பேரை போட்டு கழுத்தில் பெல்ட் மாதிரி கட்டி விடுவோம். அதை வச்சு அடையாளம் கண்டுபிடிச்சி அவங்க அவங்கக்கிட்ட ஒப்படைச்சிடுவோம் வாங்க.
உங்கள் நாய்க்குட்டிகளை காட்டுறேன் என்று அழைத்து சென்றான். அப்போது அங்கே நிறைய ஒரே வகையை சார்ந்த நாய்க்குட்டிகளை பார்த்ததால் எது தங்களுடையது என்று தெரியாமல் பார்த்தபடியே நடந்து கொண்டிருந்தாள் சுதாராணி. அப்போது அவன் சொன்னான், அம்மா, நீங்கள் ஒன்றும் குழப்பமடைய தேவையில்லை. உங்கள் நாய்க்குட்டிக உங்ககிட்டயே வரும். நாய்க்குட்டிகள்கிட்ட மட்டும் 10 நாள் பழகிட்டிங்கன்னா 10 வருஷம் கழித்து கூட உங்களை மறக்காது. நன்றிகள் நாய்கள் உடன் பிறந்தவை என்றான். அவன் சொல்லியதைப் போலவே சுதாராணி எங்கே தனது நாய்க்குட்டிகள் என்று தேடிக்கொண்டிருந்த பொழுது அவளது காலருகே 3 நாய்க்குட்டிகள் கழுத்து பட்டையுடன் வந்து சுற்றி கொண்டிருந்தன. அது அவளது நாய்கள்தான். அப்போது வந்தவன் சொன்னான், ஒரு வாரம் சாப்பிடாமல் இருந்தது 3 நாய்க்குட்டிகளும். நாங்கள் எவ்வளவோ சிரமப்பட்டு அவைகளுக்கு உணவு கொடுத்து பார்த்தோம். 10 நாளைக்கு பிறகுதான் கொஞ்சம் கொஞ்சமாக உணவு சாப்பிட ஆரம்பித்தது. நீங்கள் பால் வாங்குவதற்காகவும் நாய்களுக்காக அவைகளுக்கான உணவுகள் பெடிகிரி போன்றவை வாங்குவதற்காக கொடுக்கப்பட்ட காசுகள் எங்களால் செலவழிக்க முடியவில்லை. அது மட்டுமல்லாமல் நீங்கள் எவ்வளவு அன்பாக வளர்த்திருந்தீர்கள் என்றால் இன்னும் அவைகள் எங்களுடன் ஒட்டவில்லையே என்று வருத்தத்துடன் கூறினான். உங்களை பார்த்ததும் துள்ளி குதித்து ஓடி வந்திருக்கின்றன பாருங்கள். ஆனால் நீங்கள் கொடுத்துவிட்டு போனதிலிருந்து இப்பொழுது வரை அவைகள் இளைத்து போயிருக்கின்றன. நீங்கள் 3 மாதத்திற்கான பணத்தை தர வேண்டாம், ஒரு மாதத்திற்கான பணமே போதும். உங்களைப் போல் எங்களால் அவைகளை அன்பாக கவனித்து கொள்ள முடியாததற்காக வருத்தப்படுகிறோம் என்று கூறிவிட்டு 25,000 ரூபாயை திரும்ப கொடுத்தான் அதன் நிர்வாகி. 3 நாய்க்குட்டிகளும் சுதாவை பார்த்து கொண்டிருந்தன. சுதா காரின் பின் சீட்டில் இருக்க சுதாவின் மடியில் 3 நாய்க்குட்டிகளும் புரண்டு கொண்டிருந்தன. சுதா தன்னை அறியாமல் அழுது கொண்டிருந்தாள். பிள்ளைகள் தங்களை பிரிந்த போதும் சரி, பிறகு சில மாதங்கள் கழித்து அவர்களை பார்த்த போதும் சரி, அவர்களுக்கு அழுததாக நினைவில்லை. ஆனால் இந்த 3 மாதம் பிரிந்த இந்த நாய்க்குட்டிகளை பார்த்ததும் அவள் அழுதாள். காரை ஓட்டியபடியே ஆனந்தனும் அழுது கொண்டிருந்தான். அங்கே திரும்பி நாய்களை பராமரிக்கும் அந்த அமைப்பின் வாசகத்தை கவனித்தான். நாய்கள் இங்கே பராமரிக்கப்படுகின்றன, விற்கப்படுகின்றன, வாங்கப்படுகின்றன என்ற வாசகத்தில் நாய்கள் என்பது மட்டும் அடிக்கப்பட்டு அவற்றின் மீது நன்றிகள் என்று எழுதப்பட்டிருந்தன. நன்றிகள் இங்கே விற்கப்படுகின்றன, வாங்கப்படுகின்றன என்று உச்சரித்தபடியே ஆனந்தன் காரை ஓட்டினார்.